ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முருங்கை இலையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். முந்நூறுக்கும் மேற்பட்ட நோய்களை குணமாக்கக்கூடிய இந்த இலையை வாரத்தில் ரெண்டு முறை மட்டும் எடுத்துக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய பயன்கள் மற்றும் சத்துக்கள் ஏராளங்க. இது பலருடைய வீடுகளில் இருக்கக்கூடிய முருங்கைக்கீரை தான். அந்த முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களும் மருத்துவ குணங்களும் நிறையவேங்க. இந்த முருங்கைக்கீரையை பயன்படுத்தி நம்ம வர நமக்கு வரக்கூடிய எண்ணற்ற நோய்களை குணப்படுத்தலாம், ஒரு ரூபாய் செலவு கூட இல்லாமல். இந்த முருங்கைக்கீரையில் ஏகப்பட்ட ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதுனால ஊட்டச்சத்து குறைபாடு அப்படின்ற எண்ணமே வரவே வராதுங்க. முருங்கை மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய எல்லாமே நமக்கு முருங்கை அதாவது மருத்துவ குணம் கொண்டது தாங்க. அதனுடைய வேர், இலை, பட்டை, பூ அப்படின்னு வந்து நமக்கு எல்லாமே வந்து மருத்துவ குணங்கள் கொண்டது தாங்க. இந்த முருங்கைக்கீரையில் பார்த்தீங்கன்னா கலோரிஸ், கார்போஹைட்ரேட், புரோட்டீன், இரும்புச்சத்து, கால்சியம், பொட்டாசியம் இந்த மாதிரி ஏராளமான மினரல்ஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி vitamin A, vitamin B complex, vitamin C இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்களும் நிறையவே இருக்குதுங்க. இதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ஆரஞ்சு பழத்தை விட பல மடங்கு அதிகமாக விட்டமின் சி சத்து இருக்குது. அதே மாதிரி பாலை விட நாலு மடங்கு கால்சியம் சத்து இருக்குது. கேரட்டை விடையும் பல மடங்கு அதிகமாக விட்டமின் ஏ சத்தும் பீட்டா கரோட்டினும் இருக்குதுங்க. பாலை விட ரெண்டு மடங்கு அதிகமாக புரோட்டீன் சத்து இருக்குது. வாழைப்பழத்தை விட அதிகமான சத்துக்கள் பொ அதிகமான பொட்டாசியம் சத்து இதில் முருங்கைக்கீரையில் இருக்குதுங்க. இந்த முருங்கைக்கீரையை வச்சு என்னென்ன நோய்களை குணப்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த முருங்கைக்கீரையை வச்சு சூப்பராக அந்த இந்த முருங்கைக்கீரை வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய நோய்களை வந்து குணப்படுத்த வல்லது, நிறைய மருத்துவ குணங்கள் கொண்டதுங்க. இதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உடல் ஆரோக்கியமாக இருந்தது அப்படின்னாலே நிச்சயமாக ஆண்மை குறைபாடோ பெண் மலட்டுத்தன்மை வரவே வராதுங்க. ஆனால் இப்போ இருக்கிற உணவு பழக்கத்தால் நிறைய ஆண்களும் பெண்களும் குழந்தை இன்மையினால் கஷ்டப்படுறாங்க. சில பார்த்தீங்கன்னா தாம்பத்திய உறவில் ஆர்வமே இல்லாமல் இருப்பாங்க. பெண்களுக்கு கருப்பையில் கோளாறு இருக்கும். இனப்பெருக்க மண்டலம் சார்ந்த எந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த முருங்கைக்கீரை வந்து உங்களுக்கு குணப்படுத்தி கொடுக்குங்க. ஒரு கைப்பிடி அளவு வந்து முருங்கையில எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய்யில் போட்டு நல்லா வதக்கி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டீங்க அப்படின்னா தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் சாப்பிடணுங்க. இப்படி சாப்பிட்டீங்க அப்படின்னா ஆண்மை குறைபாடு நீங்கி தாது விருத்தி உண்டாகும். பெண்களுக்கு கருப்பையில் உள்ள அந்த நச்சு கிருமிகள், அழுக்குகள் எல்லாமே வெளியேறி கருப்பை வந்து நல்லா ஆரோக்கியமானதாக இருக்குங்க. முருங்கை பூவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதையும் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி வந்து இந்த முருங்கைப்பூவை பாலில் போட்டு நல்லா வேக வைக்கணுங்க. பாலில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி குடிக்கணும். இதையும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் எடுத்துக்கிடும் போது ரொம்பவே வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதாவது வந்து தொடர்ந்து குடிக்கும்போது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நான் அந்த ஆண்மை சம்பந்தமான குறைபாடு ஆண்களுக்கு நீங்கும், பெண்களுக்கு அந்த மலட்டுத்தன்மை நீங்கும், தாது விருத்தியாகும், தாம்பத்திய உறவு இனிமையானதாக மாறுறதுக்கு முருங்கைப்பூ ரொம்பவே வந்து அவசியமானதுங்க. தாம்பத்திய உறவுல ஈடுபாடு இல்லாமல் இருக்கிறவங்க, உடலில் பலமே இல்லாமல் இருக்கிறவங்க ஆண்களும் பெண்களும் தாராளமாக இதை வந்து சாப்பிட்டு பாருங்கள், நல்ல தீர்வு கிடைக்குங்க.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜீரண கோளாறு உள்ளவங்களும் மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்களும் இந்த முருங்கை இலையில சூப்பு செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா வயிறு சம்மந்தமான அனைத்து பிரச்சனைகளும் நீங்கிருங்க. வயிறு ஆரோக்கியமாக இருந்துச்சு அப்படின்னாலே நம்மளுடைய ஒட்டுமொத்த உடலும் ஆரோக்கியமாக இருக்கணும் தாங்க அர்த்தம். இந்த முருங்கை சூப்பு வந்து நீங்கள் குடிக்கிறதுனால வயிறு சம்மந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரியாயிருங்க. முருங்கை இலையில சூப்பு செஞ்சு குடித்தோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட்டு கிடக்குங்க. நரம்பு தளர்ச்சி, நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள், முருங்கைக்கீரையை வந்து சாப்பிடும்போது உங்கள் உடலில் வந்து அந்த ஒவ்வொரு நரம்பும் நல்லா பலம் பெறுங்க. நரம்பு சம்மந்தமான எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வராதுங்க. உடல் சூடு உள்ளவங்க முருங்கை இலையில சூப் செஞ்சு காலையில் வெறும் வயிற்றுல வந்து சாப்பிட்டு பாருங்கள். உடலில் உள்ள சூடு எல்லாமே குறைஞ்சி உடலுக்கு குளிர்ச்சி தன்மையை கொடுக்குங்க. அதே மாதிரி உடல் சோர்வை நீக்கி புத்துணர்ச்சி வந்து கொடுக்கக்கூடியது. உடல் சூடு மற்றும் வேறு சில காரணத்தினால சிறுநீரகம் சம்பந்தமான பிரச்சனைகள் வருங்க. சிறுநீர் வந்து சுட்டு சுட்டா போகும். சிறுநீர் போகிறப்ப கடுக்கும். சிறுநீர் தாரையில் எரிச்சல் போன்ற உணர்வு இருக்கும். அதுக்கு நீங்கள் முருங்கைக்கீரையை சூப்பாக செஞ்சு குடிக்கலாங்க. இதில் ஸ்ட்ராங் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைஞ்சி இருக்குது. முருங்கை இலையில் சூப்பு செஞ்சு குடிக்கும்போது அது சிறுநீரை வந்து பெருக்கும். சிறுநீர் கையில் பையில் உள்ள அந்த தொற்றுக்கள் வந்து நீக்குங்க. சிறுநீர் கற்கள் பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு நீங்கள் முருங்கைக்கீரையை சூப்பாக வந்து குடித்தாலே போதும். சிறுநீர் சம்மந்தமான எந்த பிரச்சனையுமே வராது. சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு இயற்கை டானிக்கை தான் இந்த முருங்கை இலை சூப்புங்க. இதை வந்து டெய்லியும் வந்து வெறும் வயிற்றுல வந்து நீங்கள் சாப்பிட்டாலே போதும். இது இயற்கையாகவே உங்கள் உடம்புல இன்சுலின் உற்பத்தியை தூண்டி விடுங்க. அது மட்டும் இல்லை, ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணும். முருங்கை இலையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சத்து வந்து இரும்பு சத்து. இதில் வந்து விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் இந்த மாதிரிலாம் சத்துக்கள் நிறையவே இருக்குது. இது உடம்புல ரத்தத்தோட அளவை வந்து அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணக்கூடியதுங்க. நம்ம உடம்புல ரத்தத்தோட அளவு குறைஞ்சிச்சு அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி குறையும், ரத்த சோகை நோய் வரும். ரத்த சோகை நோய் உள்ளவங்க முருங்கைக்கீரையை ஏதாவது ஒரு விதத்தில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரத்தத்தோட அளவு வந்து கூடும், ரத்த சோகை நோயே வராதுங்க. உடம்புல ரத்தம் இல்லை அப்படின்னா பல நோய்கள் வரும். அதை தடுக்கக்கூடிய தன்மை அந்த முருங்கைக்கீரையில் இருக்குதுங்க. அதே மாதிரி உள்வலி, அதாவது உடல் வலி, கைகால் வலி, மூட்டு வலி இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களும் இந்த முருங்கைக்கீரையை சூப்பு செஞ்சு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா எந்த வலியுமே இருக்காதுங்க. உடலுக்கு நல்ல பலத்தை கொடுக்கக்கூடியது முருங்கைக்கீரைங்க. நுரையீரல் அழற்சி, நுரையீரலில் படிஞ்சிருக்கிற கெட்டியான சளி, ஆஸ்துமா இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணம் தரக்கூடியது இந்த முருங்கைக்கீரைங்க. முருங்கைக்கீரையோட கொஞ்சமாக மிளகு, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வேக வச்சு நைட்டு வேக வச்சிட்டிங்கன்னா காலையில் எழுந்திரிச்சோன்னா குடிச்சிக்கலாங்க. முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூ ரெண்டு டம்ளர் அளவு வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. அதோட மிளகு இல்லைன்னா மிளகு பொடி, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக சின்ன வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக இடித்து போட்டுக்கோங்க. இதை நல்லா கொதிக்க வச்சு காலையில் குடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. நுரையீரல் சம்மந்தமான எந்த பிரச்சனையுமே வராது. நமக்கு வரக்கூடிய ஏராளமான நோய்கள் குணமாக்கக்கூடியது முருங்கை இலைங்க. முருங்கை இலையில எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.